அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மானுட உடல் வாழ்க்கையிலே கேளிக்கைகளுக்காகவும் விரயமான பற்பல காரியங்களுக்காகவும் நிறைய நேரத்தை செலவழிக்கிறோம். ஆனால் நல்லவற்றை கேட்பதற்கு சில நிமிடங்களை செலவழிப்பது நமக்கு பிடிக்காமல் போய்விட்டது. நம்முடைய இந்த ஞானம் சார்ந்த உபதேசத்தை சொல்லக்கூடிய வலையொலியிலே எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை தொடர்ந்து வாசித்திருக்கிறோம். வருங்காலங்களிலே இந்த வகையான விளக்கங்களை சொல்வதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள் என்பதை என்னுடைய அனுபவத்தின் மூலமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. 100க்கும் மேற்பட்டவர்கள் மாதந்தோறும் கட்டணம் செலுத்தி நம்முடைய வலையொலியை பார்த்து வருகிறார்கள். அவர்களுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு நாம் தொடர்ந்து பதிவுகளை பேச வேண்டியிருக்கிறது. நாளுக்கு நாள் நம்முடைய பதிவுகளை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைந்து போயிருக்கிறது. அதிலும் சித்தவேதத்தை பற்றி சொல்லக்கூடிய நம்முடைய பதிவுகளுக்கு முழுவதாக எந்தவிதமான விருப்பமும் எவரிடத்திலும் காணப்படவில்லை. பதிவுகளை நிறுத்திவிடலாமா என்று பல சமயங்களில் நினைத்தாலும் கூட நம்மிடத்திலே அன்பு கொண்டிருக்கக்கூடிய வெகு சிலருக்காக நாம் தொடர்ந்து பேச வேண்டியிருக்கிறது. கடந்த பதிவிலே மூன்றாக பிரித்து வாசித்திருக்க வேண்டிய 16வது அத்தியாயத்தை ஒரே மூச்சாக 37 நிமிடங்களிலே வாசித்து முடித்திருக்கிறேன். இன்றைய இந்த பதிவிலே 17 மற்றும் 18வது அத்தியாயங்களை விரைந்து பேசி முடிக்க உத்தேசித்திருக்கிறேன். சித்தவேதத்தை எவரும் பார்க்க விரும்பவில்லை என்கிற காரணத்தாலும், தொடங்கியதை பாதியிலேயே விட்டுவிடக்கூடாது என்கிற காரணத்தாலும் பதிவுகளை வேகமாக முடிக்க முடிவு செய்து இங்கே 2 அத்தியாயங்கள் வாசிக்கப்படுகின்றன. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்தவேதத்திலே 17 மற்றும் 18வது அத்தியாயங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். யோகங்களை பற்றி, கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் இப்படிப்பட்ட யோகங்களை பற்றிய விளக்கத்தை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய 17வது அத்தியாயத்திலே பார்க்க இருக்கிறோம். சீடர் கேட்கிறார், சுவாமி, இதுவரைக்கும் சொல்லி வந்ததில் யோகங்களை பற்றி யாதொன்றும் கற்பித்ததில்லை அல்லவா? உலகத்தோர் அநேக சாஸ்திரங்களை படித்து அதில் பலவிதமான யோகங்கள் உண்டென்று கருதியிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை பற்றியும் தெளிவாகச் சொல்லித்தர வேண்டும் என்று அபேட்சிக்கிறேன்.
பல யோகங்கள் என்பது என்ன? கர்மயோகம், ஹடயோகம், ராஜயோகம் முதலிய அஷ்டாங்க யோகங்கள் உள்ளன. யோகம் என்பதின் பொருள் என்ன? யோகம் என்பது சேர்க்கை. சேர வேண்டியது என்ன? ஜீவனும் ஈஸ்வரனும். நமக்கு எத்தனை ஜீவனும் ஈஸ்வரனும் உண்டு? ஒரு ஜீவனும் ஒரு ஈஸ்வரனும் உண்டு. அப்படி ஒன்றாயிருக்கின்ற ஜீவனும் ஈஸ்வரனும் சேருவதற்கு இத்தனை அதிகமான யோகங்கள் உண்டாகிறதற்கு இடமில்லை. எதனால் என்றால் யோகம் என்பது ஒன்றுதான். அது ஜீவேஸ்வர ஐக்கியம்தான். அதற்கு பல ஆச்சாரியர்கள் காரணவசத்தால் பல பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். தவிர அநேக யோகங்கள் இல்லை, எல்லாம் ஒன்றுதான். எப்படி என்றால் கர்மம் என்பது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு என்றும் 8ஆம் அத்தியாயத்தில் சொல்லியிருக்கின்றீர் அல்லவா? அந்த வாயுவினுடைய உத்பவஸ்தானமாகிய ஆகாசமான பிரம்மரந்திரத்தில் அந்த ஜீவசக்தியாகிய வாயுவை சேர்ப்பதற்கு கர்மயோகம் என்று பெயர். ஹடயோகம் என்பதும் பலாத்காரமான யோகம் என்றும் உலகம் கிரகித்திருக்கின்றது. அந்த கருதல் தப்பிதம். ஏனென்றால் ஹ என்பது பிரகிருதி, அதாவது மாயை, ட என்பது அடைக்கிறது. எதை என்றால் தன்னிலிருந்து பிரகிருதியாக வெளியிலே வியாபித்துக் கொண்டிருக்கின்ற பிரகாசத்தை அந்த பிரகிருதியிலிருந்து தான் உற்பத்தியாகி நமக்கு பிரகாசிக்கிறது. அந்த பிரகிருதி தான் சூரியனாயிருக்கின்ற பிராணன். அந்த பிராணனுடைய வெளியினுள்ளில் வியாபகத்துவம் தான் மனமாகிய சந்திரன். அந்த பிரகாரமாயிருக்கின்ற பிராணனாயிருக்கின்ற சூரியனையும் மனதாயிருக்கின்ற சந்திரனையும் ஐக்கியமாக்குவதற்குத்தான் ஹடயோகம் என்று பெயர். சூரிய சந்திரர்களை ஐக்கியப்படுத்துவது என்று உலகம் சொல்லி வருகின்றது. அது உண்மையே. சூரியனும் சந்திரனும் மேற்சொன்ன பிராணனும் மனதுமே ஆகும். ராஜயோகம் என்பது ராஜ யோகம் என்று ஆகும். இதில் ராஜ என்பது ரஜோகுணமாகிய விஷ்ணுவாயிருக்கின்ற மனம். யோகம் என்பது சேர்க்கை. மனசை பற்றி 9ஆம் அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிறது. அப்பிரகாரமுள்ள மனசு அதனுடைய உத்பவஸ்தானமாகிய புருவமத்தியத்தில் அசையாமல் நிற்கிற ஸ்திதிக்குத்தான் ராஜயோகம் என்று பெயர். இவ்விதமாகும் யோகங்களுடைய ஸ்திதி. ஆனால் 8 அவஸ்தைகள் எப்பொழுது ஒன்றாக சேர்கின்றனவோ அப்பொழுதுதான் யோகம். அது என்ன என்றால் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை ஆகிய இவைகள்தான் அந்த 8 வகையான அவஸ்தைகள். இவைகளை முன் சொன்ன பிரகிருதியாகிய சலனத்திலிருந்து உத்பவிக்கின்றன. அந்த சலனம் வெளியினுள் சலிக்காமல் எப்பொழுது தன்னில் லயமாகின்றதோ அந்த சந்தர்ப்பத்தில் மேற்சொன்ன 8 விருத்திகளும் அவைகளுடைய உத்பவஸ்தானமாகிய பிரகிருதியில் லயித்து அந்நியத்துவம் இல்லாமல் வேறுபாடு அல்லாமல் தானாக ஆகிறது. அதற்குத்தான் அஷ்டாங்க யோகம் என்று பெயர். தவிர ஜீவனும் ஈஸ்வரனும் என்பது இரண்டல்ல, இரண்டும் ஒன்றுதான். அது எப்படி என்றால் ஜீவன் என்பது பரமாத்மாவாகிய மனம். அந்த மனமாகிய பிம்பத்தில் பிரதிபிம்பித்து காணப்படுகின்ற எல்லாம் நமது ஜீவனே ஆகும். அது எவ்விதம் என்றால் ஒரு முகக்கண்ணாடியில் நாம் பார்க்கும்போது நம்மை அந்த கண்ணாடியில் பிரதிபிம்பித்து காணுகிறோம். இதே விதமாகத்தான் மனசாகின்ற கண்ணாடியில் பார்க்கும்போது சங்கற்பத்தால் நம்மை பிரதிபிம்பித்து காணுகிறோம். அந்த பிரதிபிம்பத்தை காணுகிறது தான் நான் என்கிற அகங்காரம். அப்பொழுது நான் என்றுள்ள அகங்காரம் நசிக்கின்றதோ அப்பொழுதே யாதொன்றும் காணுகிறதில்லை. அந்த அகங்காரத்தினால்தான் ஜீவனும் ஈஸ்வரனும் என்றுள்ள வித்தியாசம் உண்டாகிறது. அது எப்படி என்றால், ஒரு ஆற்றில் ஓடுகின்ற நீரில் ஒரு தடியினுடைய ஏதேனும் ஒரு பாகத்தை தாழ்த்தி பிடித்தார் தண்ணீரின் இரண்டு பாகங்களாக பிரிந்து போகிறது. ஆனால் ஜலம் இரண்டாக பிரியவில்லை. ஜல பாய்ச்சலுக்குத்தான் பின்னம் வந்து இரண்டு வழியாக போகிறது என்று நமக்கு தோன்றுகிறது. அந்த தடியை எடுத்துவிட்டால் ஜலப்பாய்ச்சலின் பின்னத்துவம் தீர்ந்து ஒன்றாக பாய்கிறது. இந்த பிரகாரம்தான் ஜீவனுடைய வெளியிலுள்ளில் பாய்ச்சலில் மனமானது நான் என்கிற அகங்காரமாயிருக்கின்ற தடியை பிடித்த போது ஜீவன் என்றும் ஈஸ்வரன் என்றும் இரண்டு அவஸ்தைகளை அடைகிறது. எப்பொழுது அகங்காரமாயிருக்கின்ற தடியை எடுக்கின்றதோ அப்போது இரண்டில்லை, ஜீவேஸ்வர ஐக்கியம் ஒன்றே என்று ஆகிறது. ஆனால் உலகம் முழுவதும் இருக்கின்றது நான் என்றுள்ள ஒரு முடியின் மேல்தான். அதாவது ஒரு சரட்டினால் சங்கிலி கோர்க்கும் பிரகாரம் முடிந்து முடிந்து கடைசியில் அச்சரட்டின் மறு தலைப்பில் ஒரு கட்டுக்கட்டி இழுத்தால் அந்த முடிச்சுக்கள் அவிழ்ந்து போகிறதில்லை. ஆனால் கடைசியாக கட்டின் ஒரு கட்டை அவிழ்த்து இழுத்தால் எல்லா முடிச்சுகளும் அவிழ்ந்து முன்போல் ஒரே சரடாகிறது. இந்த பிரகாரம்தான் கர்மமாயிருக்கின்ற வாயுவினால் விசாராதிகளாய் கட்டுகளை முடிந்து முடிந்து கடைசியில் நான் என்கிற ஒரு கட்டுக்கட்டி இழுத்து கொண்டிருக்கிறது. அதை இழுக்கிற வரையில் வலுக்கிறதாக இருக்கிறதை ஒழிய அழிந்து போகிறதில்லை. அழிய வேண்டுமென்றால் முன் சொன்ன சரட்டினுடைய கடைசி கட்டை அவிழ்த்து இழுத்த பிரகாரம் நான் என்கிற அகங்காரமாகிய ஒரு கட்டை அவிழ்த்து இழுத்தால் எல்லா கட்டுக்களும் அவிழ்ந்து ஒரே வஸ்துவாக ஆகின்றது. அந்த வஸ்து சலனம் இல்லாமல் தன் உள்ளில் லயிக்கும் போது தானாய் தன்மயமாகிறது. அப்பொழுதுதான் எல்லா யோகங்களும் அதில் அடங்குகிறது. இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கட்டை அவிழ்த்து இழுத்த போது சரடு முழுவதும் அவிழ்ந்தது என்பதை நம் வீடுகளுக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய அரிசி மூட்டைகளை பார்க்கலாம். அரிசி மூட்டையிலே நூல் கொண்டு தைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரிசி மூட்டையின் தையலின் கடைசி பகுதியை கத்தியால் அறுத்துவிட்டு ஒரு பக்கம் பிடித்து இழுக்கும் போது மொத்த நூலும் தையலும் அவிழ்ந்து வந்துவிடுகிறது. இதைத்தான் ஒரு முடிச்சை அவிழ்த்த போது எல்லாம் அவிழ்ந்து விட்டது என்று சுவாமி சொல்கிறார். அகங்காரமாகிய கட்டை அவிழ்த்து இழுத்தால் எல்லா கட்டுக்களும் அவிழ்ந்து ஒரே வஸ்துவாக ஆகின்றது என்று சொன்னது இதற்காகத்தான். அந்த வஸ்து சலனமில்லாமல் தன் உள்ளில் லயிக்கும் போது தானாய் தன்மயமாய் மாறுகிறது. அப்பொழுதுதான் எல்லா யோகங்களும் அதில் அடங்குகின்றது. இதல்லாமல் யோகங்கள் அநேகம் உண்டென்று கருதி நானா பிரகாரத்தில் ஒவ்வொரு தொழில் செய்வதால் யோகம் ஆகிறதில்லை. ஆசாரியர்கள் பல பெயர்களும் சொன்னது ஒரே யோகத்திற்குத்தான். அது எவ்விதம் என்றால், ஒரு வஸ்துவிற்கு பல பெயர்கள் சொல்லுவதுண்டு. அதாவது பாஷை வித்தியாசத்தால் அதல்லாமல் யோகம் அநேகம் இல்லை. இந்த பிரகாரம்தான் யோகத்திற்கும். ஒவ்வொரு காரணத்தால் ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் யுக்திக்கு அனுசரித்து பல பெயர்களை சொன்னார்கள். அதனால் தானாயிருக்கின்ற சக்தி வெளியில் வியாபித்து சலித்து பிரமித்து கொண்டிருக்கின்ற சக்தியை எப்பொழுது வெளியில் விடாமல் சலிக்காமல் தன்னில் லயிக்கின்றதோ அப்பொழுதே யோகமாகும். இவ்விதமாகும் யோகத்தினுடைய ஸ்திதி.
இங்கே சுவாமி சொல்லுவது எளிமையான விளக்கம். ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு வெளியிலே சென்று நாசமாகி கொண்டிருக்கிறது. அது நாசமடைய விடாமல் நம்முடைய மனோசக்தியை பயன்படுத்தி தடுத்து நிறுத்தி ஜீவனோடு சேர்க்கக்கூடிய காரியத்திற்குத்தான் யோகம் அல்லது சேர்க்கை. அந்த யோகத்திற்குத்தான் பலரும் பலவிதமான பெயர்களை கொடுத்திருக்கிறார்கள். கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம், ஹடயோகம் என்று எந்த பெயரை கொண்டு சொன்னாலும் இது எல்லாமே வெளியிலே சென்று நாசமடையக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை அது உற்பத்தியாகி வந்த இடமாகிய ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் என்கிற கருத்தை சுவாமி இங்கே சொல்லுகிறார். இங்கே சுவாமி அஷ்டாங்க யோகம் என்பது நமக்குள்ளே ஏற்படக்கூடிய 8 விதமான குணங்களையும் விட்டு ஒழிப்பது என்று சொல்லுகிறார். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற 8 குணங்கள் என்று சொன்னார். காமம் என்பது பொதுவாக ஆசை என்று ஆகும். எல்லா வகையான ஆசைகளையும் விட்டொழிக்க வேண்டும். அதற்கடுத்தபடியாக குரோதம். குரோதம் என்பது பகை உணர்ச்சி, ஒருவர் மீது நமக்கு ஏற்படக்கூடிய காரணமில்லாத வெறுப்புணர்ச்சி என்றாகும். லோபம் கருமித்தனம், எவருக்கும் எதையும் கொடுக்காமல் தானே தனக்கு என்று வாழக்கூடிய குணம். மதம் வெறிபிடித்த குணம், நான் தான் பெரியவன், நான் சொல்வதுதான் சரி என்கிற மன உணர்ச்சி. லோபம் கருமித்தனம். மோகம் பொதுவாக சகல விடயங்களின் மீதும் அதீத பற்றுதலும் ஆசையும் வைக்கக்கூடிய நிலை. மதம் என்பது வெறிபிடித்து ஆடக்கூடிய மனோநிலை. மாச்சரியம் என்பது பேதப்படுத்துவது, மற்றவர்களை பேதப்படுத்தி தம்முடைய காரியத்தை சாதித்துக் கொள்ள நினைப்பது. டம்பம் என்பது தன்னை பெரியவராக காட்டிக்கொண்டு அகம்பாவம் கொண்டிருக்கக்கூடிய நிலை. அசூயை என்பது பொறாமை என்கிற குணம். இப்படிப்பட்ட 8 விதமான கெட்ட குணங்களையும் விட்டுவிட்டால் ஜீவசக்தியாகிய வாயு மனம் என்கிற ஒன்றாக மாறிப்போகும். அப்படி மனமாக மாறிய அதை நேரடியாக ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதுதான் அஷ்டாங்க யோகம் என்று சுவாமி தெளிவாக குறிப்பிடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, இந்த அளவிலே 17வது அத்தியாயத்தை வாசித்து நிறைவு செய்திருக்கிறோம். தொடர்ச்சியாக 18வது அத்தியாயத்தையும் இன்றைய இந்த பதிவிலேயே பார்த்துவிடலாம். சுவாமி பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று இப்படி 4 வர்ணத்தார்கள் இருக்கிறார்கள் என்றும், அதில் சூத்திரர்களில் அநேக ஜாதிகளாக கண்டு வருகிறதே அதனுடைய ஸ்திதி என்றும் இதை பற்றியதான விளக்கத்தை சொல்லும்படியாக கேட்கிறேன் என்று சொல்லுகிறார். குரு சொல்கிறார், இவைகளில் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்பவர் யார் யார்? பிராமணர் என்பவர் நம்பூதிரி, எம்பிரான், பட்டர்கள் இவர்கள். நம்பூதிரிகளை மலையாள பிராமணர்கள் என்றும், எம்பிரான்களை கர்நாடக பிராமணர்கள் என்றும், பட்டர்களை பரதேச பிராமணர்கள் என்றும், தமிழ் பிராமணர்கள் என்றும் சொல்லுகிறார்கள். சத்திரியர் என்பவர் கொச்சி, கோட்டயம் முதலிய இடங்களிலுள்ள ராஜாக்கள். வைசியர் என்பவர்கள் இந்துஸ்தானிக்காரர்களாகிய சேட்டுமார்கள், தமிழ் தேசத்துக்காரர்களாகிய செட்டியார்கள் முதலிய வியாபாரக்காரர்கள். சூத்திரர் என்பவர் மேற்சொல்லியவர்கள் போக மற்ற எல்லா ஜாதிக்காரர்களும்.
குரு சொல்கிறார், பிராமணர் என்று நீர் தொட்டு காண்பித்து தர முடியுமா? முடியும். யார்? முன் சொன்ன நம்பூதிரி முதலியவர்கள். அவர்களை பிராமணர்கள் என்று எவ்விதம் நீர் தீர்மானித்தீர்? அவர்களுக்கு பூணூல் உள்ளதனால். பூணூல் தரித்தவர்களை பிராமணர்கள் என்று சொல்லுவது பிசகு. ஏனெனில் தட்டான், செட்டி, செக்கார் அல்லது வாணியர், சாலியர் என்று சொல்லப்பட்டவர்களுக்கும் பூணூல் இருக்கிறது. இவர்களெல்லாம் பிராமணர்கள் ஆவார்களா? அவர்களெல்லாம் பிராமணர்கள் ஆவதில்லை. பூணூல் தரித்தவர்களை பிராமணர்கள் என்றல்லவா நீர் சொல்லுகிறீர்? பூணூல் தரித்ததனால் மட்டுமல்ல, தொழில்களை கொண்டும். பிராமணர்களின் விருத்தி என்னென்ன? வேதபாராயணம், சேத்திராதிகளிலே பூஜை முதலிகளை செய்வது. சத்திரியர்களின் விருத்தி என்ன? துஷ்ட நிக்கிரகம் செய்து சிஸ்டர்களை பரிபாலிப்பது, அதாவது மக்களை காப்பாற்றுவதற்காக போர் தொழில் செய்வது. வைசியருடைய விருத்தி கோரட்சை, அதாவது பசுவை காப்பாற்றுதல், கிருஷி வேளாண்மை செய்தல், வாணிபம் வியாபாரம் செய்தல். சூத்திரருக்கோ பிராமணர் பாத சேவையும் அடிமை பிரவிற்த்தி தொழிலும். ஓஹோ, அவ்விதம் என்றால் பறையன் என்று அபிமானிக்கப்பட்டவனை குளிக்க வைத்து சுத்தமாக்கி நல்ல ஆச்சார நடவடிக்கைகளை கற்பித்து வேதாபியாசம் செய்து வைத்து பூஜையின் கிரமங்களை பழக்கி வைத்து பூணூலும் தரிக்க வைத்து பிராமணருடைய கூட்டத்தில் சேர்த்தால் நீர் அவனை பிராமணன் என்று சம்மதிப்பீரோ? சம்மதிக்க மாட்டேன். ஏன்? அவன் பறையன். நீர் முன் பார்த்திராத ஒரு பறையனை மேற்சொன்ன விதமாக்கி பிராமணர் சங்கத்தினால் நிறுத்தி அவனை நீர் இன்னார் என்று அறிய முடியுமோ? முடியாது. ஏன்? பிராமணர் என்கிற ஒரு பிரத்யேக ஜாதி உண்டானால் அவரை கண்டறிய வேண்டுமல்லவா? தவிர நீர் ஜனித்ததிலே இல்லை என்றால் முன் சொன்ன நான்கு வர்ணங்கள் ஏதேனும் உண்டாகுமோ? இல்லை. இவைகள் யாவும் எப்போது உண்டாயிற்று? நான் ஜனித்ததன் பிறகு. ஆனால் நீர் தூங்குகிற சமயத்தில் இந்த நான்கு வர்ணங்கள் உண்டோ? இல்லை. அது ஏன்? அப்பொழுது நம்முடைய மனம் நமது உள்ளில் அடங்கியதென்றும் யாதொன்றும் இல்லாமல் இருக்கின்ற நிலைமை இருப்பதனால். ஆனால் எப்பொழுது இதெல்லாம் உண்டாயின? தூக்கம் விழித்த போது. அப்போது எவ்விதமிருந்து உண்டாகிறது? என்னுடைய மனத்திலிருந்து. ஆனால் மேற்சொன்ன நான்கு வர்ணங்கள் உள்ளது உண்மைதான். அவைகளையும் விவரிக்கலாம். பிராமணர்கள் தங்கள் இனத்தில் ஒருவரை தொட்டால் குளிக்க வேண்டுமோ? அவர்கள் தங்களை தொட்டால் குளிக்க வேண்டியதில்லை. சத்திரியர்கள் தங்கள் இனத்தில் தொட்டால் குளிக்க வேண்டுமோ? குளிக்க வேண்டியதில்லை. வைசியரோ குளிக்க வேண்டியதில்லை. சூத்திரரோ? சூத்திரர்கள் 72 அடி 40 அடி தூரம் விலகி நிற்க வேண்டியவர்களும் அடுத்து வந்தாலும் தொட்டாலும் குளிக்க வேண்டியவர்களும் வேண்டாதவர்களும் உண்டு. நீர் சொன்னதெல்லாம் சரி, ஆனால் உமது எண்ணம் போல் அல்ல. ஏனென்றால் மேற்சொன்ன நான்கு வர்ணங்களும் உம்மிலிருந்தே உற்பவிக்கின்றன. அதாவது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்னும் இவைகள். அதில் மனம் என்பது பிராமணன், சித்தம் என்பது பிரகாசம், அது சத்திரியன், புத்தி என்பது வைசியன், அகங்காரம் என்பது சூத்திரன். எவ்விதம் என்றால் பிராமணர் என்பது நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்கின்றவன். நித்திய அனித்திய வஸ்து விவேகத்தை பற்றி 6 மற்றும் 12ஆம் அத்தியாயங்களிலே சொல்லியிருக்கிறது. அவ்விதம் நித்தியமாகிய வஸ்துவை தெரிகிற போது அவன் பிராமணன், அவன்தான் வைதீகன். அதனால் வேதத்தினுடைய அதிகாரஸ்தன் பிராமணன். பிராமணனை தவிர வேறொருவரும் வேதத்தின் அதிகாரஸ்தர் அல்ல.
வேதம் என்பது அறிவு. அந்த அறிவினுடைய அதிகாரி மனம். மனம் இல்லையானால் யாதொரு அறிவும் இல்லை. இதனால்தான் வேதத்தினுடைய அதிகாரஸ்தன் பிராமணன் என்று சொல்ல காரணம். உலகத்தில் பிராமணனை காட்டிலும் கீர்த்தி உள்ளவன் சத்திரியன். இந்த சத்திரியன் சித்தாயிருக்கின்ற பிரகாசம். சத்திரியனுடைய தொழில் துஷ்ட நிக்கிரகம் செய்து சிஷ்ட பரிபாலனம் செய்வதென்று சொன்னீர் அல்லவா? துஷ்டர் என்று சொல்லுவது நம்மிலிருந்து உத்பவிக்கின்ற ராகத்வேஷங்கள், அதாவது விருப்பு வெறுப்புகள் முதலிய விருத்திகளாகும். சிஷ்டன் என்பது மனம். அந்த மனத்திற்கு ஏற்படக்கூடிய விசாரங்களால் வேதமாயிருக்கின்ற அறிவிற்கு தடை வருகிறது. அந்த தடைகளை சத்திரியனாயிருக்கின்ற பிரகாசத்தால் வெட்டி நசிப்பித்து மனதிற்கு அறிவை நிலைநிறுத்துவதுதான் சிஷ்ட பரிபாலனம் செய்கிறது. வைசியருக்கு கோரக்ஷ, கிருஷி, வாணிபம் முதலிய தொழில்கள் அவைகள் புத்திக்கு சம்பந்தப்பட்டது. அப்படியென்றால் கோ என்பது சத்தம், சப்தத்தை ரட்சிக்க வேண்டியது, அது புத்தியின் தொழில். கிருஷி, வாணிபம் முதலானதும் புத்தி உள்ளவனே செய்கிறதற்கு முடியும். தவிர உலகத்தில் சாதாரணமாக அவன் புத்தியீனன், பேசுகிறதற்கூட புத்தி இல்லை, தெரியவில்லை என்றும் சொல்லி வருகிறார்கள். ஆகையால் புத்தியாகிய வைசியன் கோவை ரட்சிக்க வேண்டும். எப்படி என்றால் தன்னிலிருந்து உத்பவிக்கின்ற சப்தத்தை தன்னில் தானே நிறுத்த வேண்டும். எப்பொழுது தன்னுடைய சப்தத்தை நசிக்காமல் தன்னில் தானே நிறுத்துகின்றானோ அப்போது அது கிருஷி. அதாவது கிருஷி என்பது சிரசில் சுழுமுனையில் தன்னுடைய சக்தியை அடக்குகிறது தான். அப்பொழுது சப்தம் தன்னிலே லயிக்கிறது. இதுதான் கிருஷி. அவ்விதம் கிருஷி செய்கின்ற சக்தியை கொண்டு தன்னில் தானே ஸ்தாபிக்கச் செய்வதுதான் வியாபாரம். அவ்விதம் பக்ஷணை சாதனங்களை பிராமணனுக்கு கொடுக்க வேண்டியது வைசியனுடைய தொழில். பட்சண பதார்த்தங்கள் கிடைக்காவிடில் பிராமணன் நசித்து போகிறான். மேற்சொன்ன விதம் சக்தியை தன்னில் தானே அடக்கி வியாபிக்கச் செய்வதால் மனம் விசாரங்களாக வெளியிலே நசித்து போகிறதில்லை. அப்போது பிராமணனாயிருக்கின்ற மனத்திற்கு நாசமில்லை, தன்னில் தானே லயிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் வைசியராயிருக்கின்ற புத்தியினுடைய தொழில். சூத்திரன் என்று சொல்லுகிறது எதை என்றால் நான் என்கிற அகங்காரத்தை. அந்த அகங்காரத்திற்குத்தான் அநேக ஜாதிகள் இருக்கின்றன. அந்த ஜாதிகள் என்று எதை சொல்லப்படுகிறது என்றால் அநேக விசார பேதங்களை. அதாவது நான் ஸ்தானி, மானி, பண்டிதன், மற்றவன் மூடன், சண்டாளன், அதாவது பறையன் என்று இப்படியுள்ளவைகள். சண்டாளன் என்பது கொலை செய்தால், சதி செய்தல், பொய் பேசுதல், களவு செய்தல், விபச்சாரம் செய்தல், துர்விருத்திகளை செய்ய தூண்டுகிற எண்ணம்தான். இந்த துர்விருத்திகளை விலக்கி அவைகளை ஞாபகமில்லாமல் இருக்க வேண்டும். எதற்குத்தான் சண்டாளர்களை தீண்டக்கூடாது என்று சொல்லுவது. இதனால் தான் சூத்திரரில் அநேகம் ஜாதிகள் உண்டாயிற்று என்று சொல்ல காரணம். சூத்திரனாயிருக்கின்ற அகங்காரத்தினால் உண்டாக்கப்பட்ட மேற்சொன்ன எல்லா விசாரங்களையும் தொழில்களையும் விட்டு பிராமணனாயிருக்கின்ற மனசனுடைய பாத சேவை செய்ய வேண்டும். பாதம் என்பது ஸ்தானம். ஆகையால் மனசனுடைய ஸ்தானமாகிய புருவமத்தியத்தை சேவிக்க வேண்டும். இதுதான் அகங்காரமாகிய சூத்திரனுடைய தொழில். இதப்படிக்கல்லாமல் நான் பிராமணன், வேத சாஸ்திர புராணாதிகளை நான் தான் படிக்க வேண்டும், மற்றவர் படிக்கக்கூடாது, மற்றவன் சூத்திரன், சண்டாளன், அசுத்தன், அவனை தூர நிறுத்த வேண்டும் என்றுள்ள எண்ணங்களை நினைப்பவர்களும் பொய், சதி, விபச்சாரம் முதலிய சண்டாள தொழில்களை செய்பவரும் யாரோ அவரே சண்டாளர், பிராமணர் அல்ல. பிராமணர் என்பது தன்னிலிருந்து வெளியிலிருந்து சலித்து வியாபித்திருக்கின்ற மனத்தை தானாய் நித்தியமாயிருக்கின்ற தன்னில் தானே லயித்து தன்மயமாகின்றவன். சத்திரியர் என்பது நான் சத்திரியன், துஷ்டர்களை நிக்கிரகிக்க வேண்டும் என்றும் கருதி துப்பாக்கியாலும் வாளினாலும் மற்றவைகளாலும் ஒவ்வொருவரையும் கொலை செய்பவர் அல்ல. அப்படி செய்பவர் நான் என்றுள்ள அகங்காரத்தின் துர்விருத்தியினால் செய்பவரே ஆகையால் அவரும் சண்டாளராவார். சத்திரியன் என்பது தன்னுடைய ஜீவனை தன்னில் பிரகாசிப்பித்து ராகத்வேஷாதி சத்துருக்களை நசிப்பித்து தன்னுடைய மனத்திற்கு யாதொரு அசைவும் இல்லாமல் ஸ்திரப்படுத்துகிறவன். இவன்தான் வைசியன் என்றாகிறான். கோரக்ஷை, கிருஷி, வாணிபம் என்பவைகளை முன்னிட்டு பசு, எருமை இவைகளை கழுத்தில் முடிச்சிட்டு கட்டி கஷ்டப்படுத்தியும் அவைகளுடைய கன்றுகளை வேறுபடுத்தி கட்டியும் அந்த கன்றுகள் குடிக்க வேண்டிய பாலை கறந்து தான் குடித்தும் அவைகளின் கன்றுகளை பிடித்து விவசாயம், வண்டி இழுத்தல் முதலியவைக்கு உபயோகப்படுத்தியும் வியாபாரம் என்றும் சொல்லி வருகிற பல சரக்குகளை சேர்த்து விற்பனை எடை தூக்கத்திலும் அளவிலும் மோசம் செய்தும் அதை லாபம் எடுத்தும் வருகிறவன் அல்ல. இவ்விதம் செய்கிறவன் நான் என்கிற அகங்காரத்தின் துர்விருத்திகளால் செய்கிறவனாகையால் அவனும் சண்டாளன்தான். ஆனால் வைசியன் என்பவன் வாக்காயிருக்கின்ற சப்தத்தை தன்னில் அடக்கி கிருஷி செய்து முன் சொன்ன விதத்தில் செய்கின்றவனாவான். சூத்திரன் என்பது பிராமணன் என்று அபிமானித்து வருபவனுக்கு அடிமைத் தொழில்களை செய்து பாத சேவை முதலியவைகளை செய்தும் பல ஜீவ இம்சைகளை செய்தும் மதுபானங்களை அருந்தியும் நடப்பவன் அல்ல. அவனும் அகங்காரத்தினால் துர்விருத்தியினால் செய்பவனே ஆகையால் சண்டாளனாவான். ஆனால் சூத்திரன் என்பது தனது மனதனுடைய உத்பவஸ்தானமாகிய புருவமத்தியை அடைய கதி செய்து அவ்விதம் தனது ஜீவனை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வேண்டி எத்தனம் செய்பவனே. இதுதான் பிராமண பாத சேவை. ஆனால் மேலே சொன்ன நான்கு வர்ணமும் ஒரே முடிவை அடைவதாக ஜாதியே இல்லை என்று நமக்கு புலப்படுகிறது. என்கிற நான்கு ஜாதிகள் இவ்வித ஜாதிகளெல்லாம் அவனவனில் இருந்து உண்டாகின. பின்னில் தன்னில் அடங்கிய குணம் கர்மாவாகிய வாயுவாக வெளியிலே வியாபித்த போது அதிலிருந்து நான்கு வர்ணமாக உத்பவிக்கின்றன. அது தன்னாலேயே சிருஷ்டிக்கப்பட்டதாகும். அதாவது மனசு, சித்தம், புத்தி, அகங்காரம் இவைகள்தான். இவைகளிலிருந்து எல்லா நிலைமைகளும் உண்டாகின. இங்ஙனம் எல்லா சிருஷ்டிகளும் தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்து அதிலிருந்து உத்பவித்து தன்னைத்தான் அறியாமல் அந்தகாரத்தில் ஆழ்ந்து போகிறது. எப்பொழுது தன்னைத்தான் அறிகிறோமோ அப்பொழுது மற்றொன்றில்லை. தன்னைத்தான் அறிய வேண்டும் என்றால் மற்றுள்ள பிரமைகளை விருத்தியை விட்டு தன்னுடைய சக்தியை தன்னில் தானே லயிப்பிக்க வேண்டும். அப்பொழுது தன்னைத்தானே அறியலாம். அந்த சந்தர்ப்பத்தில் தானாய் தன்மயமாய் ஆகிறோம். இதற்குத்தான் கைவல்யம் என்று பெயர். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்கிறது. நான்கு வர்ணங்கள் பிராமணன், வைசியன், சத்திரியன், சூத்திரன் என்று சொல்லப்பட்டதெல்லாமே மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய இந்த நான்கைத்தான் குறிக்கின்றன. நமக்குள்ளே ஏற்படக்கூடிய சஞ்சலங்கள் தான் பற்பல விதமான ஜாதிகள் என்பதாக சுவாமி சிருஷ்டிக்கிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது யாதென்றால், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி எவர் ஒருவர் நற்புத்தி நச்சிந்தனையை கொண்டு சுத்தமான மனத்தினராக தன்னிலிருந்து வெளியிலே சென்று நாசமடையக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தனக்குள்ளேயே மேலும் கீழுமாக நடத்தி புருவமத்தியமாக இருக்கக்கூடிய 10வது வாசல் கதவை திறந்து ஜீவனை நோக்கி பயணிக்கக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் அனைவரும் பிராமணர் என்றாவார். இந்த நிலைக்கு கீழாய் இருக்கக்கூடிய சாதாரண வாழ்க்கை வாழக்கூடியவர் எவராக இருந்தாலும் அவர்கள் சூத்திரர்கள், சண்டாளர்கள்தான் என்பதாக சுவாமி தீர்மானிக்கிறார். அருமை சகோதர சகோதரிகளே, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை காப்பாற்றி நம்மை மேன்மையான நிலையிலே மாற்றிக்கொண்டு விட்டால் நாம் பிராமணன் என்கிற நிலையை அடைகிறோம். அதன்றியும் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்பாடுகளும் தான் நம்முடைய நிலையை தீர்மானிக்கின்றன என்பது ஞானபிதாவின் கூற்றாகவும் கருத்தாகவும் இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.